ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நாள்தோறும் உன்னை தேடி உன் தாய் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னிடத்தில் உனக்கு வாக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். எல்லாம் அறிந்த என் பிள்ளைக்கு எதற்கு நான் வாக்கு கொடுக்க வேண்டும் என்று இருந்துவிட்டால் நடக்கப் போகும் காரியங்களிலிருந்து உன்னை காப்பாற்றுவது யார் என் பிள்ளையே? அத்தனை காரியங்களும் உனக்கு தெரிந்ததுதான். இருந்தாலும் இந்த தாய் உன்னிடத்தில் இருக்கிறேன் என்பதை நிரூபிக்க உன் தாய் உன்னை தேடி வந்து கொண்டும் உன்னிடத்தில் வாக்கு கொடுத்து கொண்டும் இருக்கிறேன். அன்பு பிள்ளையே, உன் வீட்டை விட்டு நீ வெளியே எங்கு சென்றாலும் ஒரு மன அமைதி கிடைக்கிறதல்லவா? திரும்பி வீட்டிற்கு போக வேண்டும் என்று இருந்தவுடன் உன் மனம் கலக்கமாகிறதல்லவா? ஐயோ, மீண்டும் திரும்பி அந்த வீட்டுக்குள் போகப் போகிறேனே, அங்கு போனால் எனக்கு நிம்மதியை இழந்து நிற்பேனே, வெளியில் இருந்தால் அந்த நிம்மதி கிடைக்கிறது, அந்த வீட்டிற்குள் சென்றாலே எனக்கு நிம்மதி இல்லாமல் என் மனம் துடிதுடித்துக் கொண்டுதான் இருக்கிறது என்ற நிலைமை உனக்கு இருக்கிறதல்லவா? உன் வீட்டிற்குள் வேண்டாதவைகள் நிறைந்திருக்கிறது என் பிள்ளையே. எதிர்மறை சக்திகள் நிறைந்திருக்கிறது என் பிள்ளையே. செய்வினைகளின் ஆற்றல் நிறைந்திருக்கிறது என் பிள்ளையே. வஞ்சகர்கள் பேசும் வார்த்தைகள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. தங்க பிள்ளையே, பொல்லாதவர்களின் கண் உன் வீட்டின் மேலும் உன் மேலும் பதித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல விஷயங்களிலால் நீ பாதிக்கப்பட்டிருப்பதால் தான் இந்த வீட்டிற்குள் வருவதற்கு உனக்கு மனம் வருவதே இல்லை. எங்காவது வெளியிலேயே இருந்து விடலாம் என்று இருந்தாலும் திரும்ப திரும்ப நீ இருக்கும் வீட்டிற்குத்தானே வரவேண்டியதாக இருக்கிறது. அப்போது அந்த வீட்டை சுத்தம் செய்ய வேண்டாமா பிள்ளையே? இருக்கும் கெட்டதை வெளியே அனுப்பிவிட்டு தெய்வத்தை உள்ளே அழைக்க வேண்டாமா என் பிள்ளையே? தெய்வத்தை வணங்கவே முடியாமல் இருக்கிறதே என்று வருத்தப்பட்டால் போதுமா என் தங்கமே? அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் காரியங்கள் அநியாயம்தான். அநியாயக்காரர்கள் கொட்டி கொடுத்ததை நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என் பிள்ளையே. அதற்கு காரணம் யார்? முதல் முதலில் காரணம் யார்? இதற்கு முதலாவதாக இருப்பது யார்? அவர்களின் அடையாளத்தை தான் இன்று கூற வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, ஆயிரம் வருத்தங்கள் நான் பட்டாலும், ஆயிரம் ஏமாற்றங்கள் எனக்கு வந்தாலும், ஆயிரம் பிரச்சனைகள் என்னை சுற்றி இருந்தாலும், என் குடும்பமே அதை அனுபவித்து சாபத்தால் அழிந்து போனாலும், இன்னொருவனை அழித்துவிட்டுத்தான் நானும் சாவேன் அழிவேன் என்ற எண்ணத்தில் இருக்கும் இவன்தான் உன்னை அதிகப்படியான பிரச்சனைகளை சுமக்க வைப்பவன் பிள்ளையே. அவனை பற்றிய முழு விவரத்தை உன்னிடம் சொல்லத்தான் வந்தேன். யாராக இருப்பார்கள், இவராக இருப்பார்களோ என்று நீ எண்ணி வைத்தவர்களுடன் இவனை முதலாவதாக வைத்துக்கொள் என் பிள்ளையே. இவன்தான் முதலாவதாக உன்னை அழிக்க வேண்டும் என்று முதல் முதலில் உனக்கு செய்வினைகளை செய்தவன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அன்பு பிள்ளையே, விதியை மதியால் வெல்லலாம் என்று இருக்கும் இந்த காலகட்டத்தில் நீ சோர்ந்து போயிருக்கிறாய். மற்றதை பற்றி உன்னால் யோசிக்க முடியாத கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். அடிக்கு மேல் அடி விழுந்து கொண்டிருக்கிறது. எதையும் யோசித்து செய்யக்கூட உன்னை விதி விடுவதாக இல்லை என்ற கட்டாயத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். தங்கமே, இத்தனை பாடுகளையும் உனக்கு கொடுத்தவன் யாரென்று தெரிய வேண்டுமல்லவா? அவன் யார் தெரியுமா? வலது கையும் இடது காலையும் இழந்தவன் பிள்ளையே. வலது கையும் இடது காலும் அவனுக்கு வராத நிலையில் இருந்து வருகிறான். அவனால் தான் உனக்கு முதல் முதலாக செய்வினைகளை கொடுத்தது. அந்த செய்வினையை பெற்றதும் அவனால் தான். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உன் வீட்டில் அதிகப்படியான எதிர்மறை ஆற்றல் அதிகமாகிவிட்டது. அதை தொலைப்பதற்கு உன் தாய் கையில் ஏந்தி காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் உடனடியாக வாங்கு. இவர்களைப் போல் இருப்பவர்களை அழிக்கும் சக்தியை உன் தாய்க்கு கொடு. ஓம் சக்தி. நன்றி.